சார் இவ்வளவு கூட்டமா இருக்கு, கொஞ்சம் அந்த அந்த கவுண்டர் போங்க.
அருகிலுள்ள இடத்திற்கு அனுப்பலாம்.
ஏன் இப்படி வந்து ஏன் சார் நீங்களாம் அந்த பக்கம் போகலாம் சார். உங்கள்கிட்ட சார் சார் உங்கள்கிட்ட தான் பேசிக்கிருக்கேன்.
ஓகே போங்க போங்க,
இவ்வளோ கூட்டமா இருக்கு, அந்த கவுண்டர்லாம் இங்க பாருங்க ஃப்ரீயா இருக்கு, லாஸ்டா ஒரு ஆள் இருக்கு, போங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்ல.
மேடம் போங்க நீங்க. மேடம் உங்களை தான் பேசுனா அங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு இளவு இருக்குடா இன்னைக்கு.
தெல்லு தெல்லு போட்டு எவ்வளோ நேரமா பில்லை போட்டுருக்கான். போட்டு அந்த பைய அடிக்க கொடுங்க, எல்லாம் ட்ராலியை போட்டு போய் காரில் போய் அடிக்கிங்க.
சார் இவ்வளவு கூட்டமா இருக்குன்னு தெரியுது, அந்த கவுண்டர் போலாம்ல, நீங்க மட்டும் போட்டா போதுமா? இங்க பாருங்க உங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் நிக்கிறாங்க, அவங்க எல்லாம் வாங்க வேணாமா?
வாங்க மாட்டோம், போட மாட்டாங்க. ஏன் இங்கே போடுறீங்க, கஷ்டப்படுறீங்க?
என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலங்க.
என் கூட தாங்க வந்திருக்காங்க, என் மச்சாங்க ரெண்டு பேரும். ஆ
அறிவு இருக்கா உனக்கு? அரை மணி நேரமா உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிருக்கோம், உனக்கு காதுல விழுகுதா இல்ல அனௌன்ஸ்மெண்ட்? குடும்பமாக நிற்க வேண்டாம், குடும்பத்துக்கு ஒருத்தர் நின்னா போதும், மத்த ஆளுங்களை கவுண்டர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுன்னு சொன்னோம். சார் அவர் சொன்னா கேட்க மாட்டேன், நீங்க போங்க சார். சார் போங்க சார்.
இல்ல இல்ல அதெல்லாம் இங்கே இருக்கு.
சார் போங்க சார். சார் ப்ளீஸ் சார்.
இல்ல இருக்கட்டு இருக்கு. என்ன இப்ப பிரச்சனைங்க?
சார் கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க சார்.
என்ன ஒரு பில்லு போட்டா கிளம்பி எல்லாம் போக போறோம். அப்புறம் என்ன நில்லுங்க, அப்புறம் என்ன?
சார் கொஞ்சம் நீங்க மச்சான் கூட வந்தா போக மாட்டீங்க.
மச்சான் கூட வந்திருக்கேன்.
போக மாட்டேன் நீ நீ போக மாட்டேன். அங்கே போய் அங்கே போய் நீ போக மாட்டேன்.
அக்கா அக்கா.
அக்காண்ணா அக்கா விட்டு பிரிய மாட்டியா நீ? போடா அங்கே நில்லு. சார் அவங்களே அனுப்பி விட்டு நீங்க மட்டும் இல்லைங்க.
இல்லை, எனக்கு என்கிட்ட கார்டு இருக்கு, அவர்கிட்ட ஜிபே இருக்கு, எங்களால் தனியாக போக முடியாது.
ஆ.